விஜய் தேவரகொண்டா நடித்த கிங்டம் படத்தை கௌதம் தின்னனூரி இயக்கியுள்ளார். Sithara entertainments, Fortune food cinemas இணைந்து தயாரித்துள்ள இந்த படத்தின் மீது ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பு உள்ளது. விஜய் தேவரகொண்டாவுக்கு ஜோடியாக பாக்யஸ்ரீ போர்ச்சே நடித்துள்ளார். மேலும் சத்யதேவ் முக்கிய வேடத்தில் நடித்திருக்கிறார். இப்படம் இன்று வெளியாகியுள்ளது. படம் எப்படி இருக்கிறது? விஜய் தேவரகொண்டாவுக்கு வெற்றி படமாக அமைந்துள்ளதா கிங்டம் என்பதை இந்த விமர்சனத்தில் பார்க்கலாம். சூரிய விஜய் தேவரகொண்டா ஒரு காவலர். அண்ணன் சிவா சிறு வயதிலேயே தந்தையை கொன்றுவிட்டு வீட்டை விட்டு ஓடிவிடுகிறார். அண்ணனை 18 வருடங்களாக தேடிக்கொண்டே இருக்கிறார் சூரி. அண்ணன் எப்படி இருப்பார் என்று ஒரு ஓவியம் வரைய காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு செல்லும் போது அங்கு ஒரு நக்சலைட்டை கைது செய்து அவரது தந்தையை போலீசார் அடிக்கின்றனர். சூரி அந்த முதியவரை காப்பாற்றும் போது நக்சலைட் தப்பித்து விடுகிறார். இதனால் சூரியை பணி நீக்கம் செய்ய மேலதிகாரிகள் அழுத்தம் கொடுக்கின்றனர். ஆனால் சூரி சொன்ன பதில் பெரிய அதிகாரிக்கு பிடித்து விடுகிறது. அதனால் அவருக்கு உளவாளியாக பயிற்சி அளிக்கின்றனர். இலங்கையில் மாஃபியாவை பிடிக்கும் பொறுப்பை ஒப்படைக்கின்றனர். இதையடுத்து அங்குள்ள பழங்குடியின தலைவரை பிடிக்க சொல்கிறார்கள். அந்த தலைவர் தான் சிவா. இவர்கள் அனைவரும் உள்ளூர் தங்க கடத்தல்காரர்களின் கீழ் வேலை செய்கிறார்கள். அண்ணனை காண வாய்ப்பு இருப்பதாக சொன்னதால் சூரி இந்த ஆபரேஷனுக்கு ஒப்புக்கொள்கிறார். இலங்கை சென்ற சூரி சிறையில் அண்ணன் சிவாவை சந்திக்கிறார். இதனால் அவர்களது பழங்குடியினரில் ஒருவராகவே இருக்கிறார். அண்ணனை மாற்றி இந்தியாவுக்கு அழைத்து செல்ல திட்டமிடுகிறார். அதே நேரத்தில் போலீசாருக்கு தகவல் கொடுப்பவராகவும் இருக்கிறார். ஒருமுறை தங்கத்தை கொண்டு வரும் போது போலீசார் துரத்துகிறார்கள். தங்களில் ஒருவர் தகவல் கொடுப்பவர் என்று குழுவுக்கு தெரிய வருகிறது. அந்த தகவல் கொடுப்பவர் யார்? சூரிக்காக அண்ணன் சிவா செய்த தியாகம் என்ன? அவர்கள் இந்தியாவிலிருந்து ஏன் ஓடி போனார்கள்? 70 ஆண்டுகளுக்கு முன்பு என்ன நடந்தது? அதற்கும் இதற்கும் என்ன தொடர்பு என்பதை படத்தின் மீதி கதை. கடந்த காலத்தை காட்டி அதற்கும் நிகழ்காலத்திற்கும் தொடர்பு படுத்தி பழங்குடியினர் தங்கள் தலைவருக்காக 70 ஆண்டுகளாக காத்திருக்கும் அந்த இடத்தை நிரப்பும் தலைவர் எப்படி வந்தார், அந்த தலைவரின் பயணம் என்ன என்பதுதான் கிங்டம் படத்தின் கதை. இதில் மற்றொரு அடுக்கு உள்ளது. சிறு வயதில் வீட்டை விட்டு ஓடிப்போன அண்ணனுக்காக தம்பியின் தேடல். அண்ணனை காண எவ்வளவு சாகசம் செய்தார், இறுதியில் அண்ணனுக்கு எப்படி நெருக்கமானார் என்பது மற்றொரு கதை. இந்த இரண்டையும் இணைத்து இந்த படத்தை இயக்கியுள்ளார் கௌதம் தின்னனூரி. இந்த இரண்டு தனித்தனி அடுக்குகளாக பார்த்தால் இது போன்ற கதைகள் ஏற்கனவே வந்துள்ளன. ஆனால் இணைத்து பார்க்கும்போது புதிதாக இருக்கும். அதுவே இதில் ஒரு சிறப்பு அம்சம். அதை இணைத்த விதம் நன்றாக உள்ளது. படம் முழுவதும் உணர்ச்சி பூர்வமான அதிரடி பொழுதுபோக்கு படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. அண்ணன் தம்பி பாசத்தை வலுவாக காட்ட முயற்சி செய்துள்ளனர். அதுவே முக்கிய உணர்ச்சி அம்சம் என்று சொல்லலாம். அந்த உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் குழு வெற்றி பெற்றுள்ளது. இடைவேளை காட்சி சற்று உணர்ச்சி பூர்வமாகவும் மேலும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் விதமாகவும் உள்ளது. இரண்டாம் பாதி வேகமாக நகர்கிறது. தகவல் கொடுப்பவர் யார் என்பதை சுற்றியே கதை நகர்கிறது.
கிளைமேக்ஸ் காட்சி மேலும் உணர்ச்சி பூர்வமாக உள்ளது. முடிவு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் விதத்தில் நன்றாக உள்ளது. இதற்கு இரண்டாம் பாகம் இருக்கும் என்பதற்கான குறிப்பையும் புதிய கதாபாத்திரங்களின் திருப்பங்களையும் புதிய கதைக்கான வழியையும் காட்டிய விதம் நன்றாக உள்ளது. முதல் பாதியில் காவல் நிலைய காட்சி, சிறையில் சண்டை காட்சி, அண்ணனை காணும் காட்சி, அதன் பிறகு இலங்கை போலீசாரிடம் சிக்கிய போதும் அவர்களிடம் இருந்து தப்பிக்கும் காட்சிகள் போன்றவை படத்திற்கு சிறப்பை தருகின்றன. அந்த காட்சிகள் அனைத்தும் அற்புதமாக உள்ளன. இரண்டாம் பாதியில் கிளைமேக்ஸ் நன்றாக உள்ளது. ஆனால் இன்னும் சிறப்பாக கையாண்டிருக்கலாம். விஜய் தேவரகொண்டாவின் நடிப்பும் அனிருத்தின் பின்னணி இசை ஆகியவை படத்தை தாங்கி பிடிக்கின்றன. இலங்கையில் சண்டை காட்சிகள் மற்றொரு சிறப்பம்சமாகும். குறைகளை பொறுத்தவரை கதையில் உள்ள லாஜிக் மீறல்கள் பெரிய குறையாக சொல்லலாம். பல சிறிய தவறுகளை விட்டுவிட்டார்கள். கதையில் தெளிவு இல்லை. அண்ணன் தம்பி பாசத்துடன் பழங்குடியின தலைவர் கதையை இணைக்கும் விஷயத்தில் மேலும் தெளிவு தேவை. இயக்குனர் கதையை நகர்த்தும் விஷயத்தில் சற்று தடுமாற்றம் தெரிகிறது. வலுவான வில்லனை போடவில்லை. சத்யதேவ் கதாபாத்திரத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. கதை முழுவதும் சீரியஸாக போகிறது. சற்று நகைச்சுவை காட்சிகள் இருந்தால் நன்றாக இருக்கும். அதே போல் நாயகியுடனான காதல் பாடலையும் வெட்டிவிட்டார்கள். மறுபுறம் வசனங்கள் பலவீனமாக உள்ளன. கதைக்கு ஏற்ற வலுவான வசனங்கள் இல்லை. பல லாஜிக் மீறல்கள் உள்ளன. கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில் விஜயை தள்ளி வைத்திருப்பதும் சரியாக இல்லை. எல்லாம் முடிந்த பிறகு அவர் சென்று சண்டையில் ஈடுபடுவது சரியாக பொருந்தவில்லை. இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்தி கதையை இன்னும் சிறப்பாக நகர்த்தியிருந்தால் படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். சூரிய கதாபாத்திரத்தில் விஜய் தேவரகொண்டா அசத்தியுள்ளார். தனது சிறந்த நடிப்பை வழங்கியுள்ளார். நடிகராக அவருக்கு 100க்கு 100 மதிப்பெண்கள் கிடைக்கும். அவர்தான் படத்தை தாங்கி பிடிக்கிறார். பல்வேறு கோணங்களில் கவர்ந்துள்ளார். உணர்ச்சி காட்சிகளில் அசத்தியுள்ளார். சிவா கதாபாத்திரத்தில் சத்யதேவ் சிறப்பாக நடித்துள்ளார். உணர்ச்சி பூர்வமாகவும் நடித்துள்ளார். பாக்யஸ்ரீ போர்ச்சே மருத்துவராக நடித்துள்ளார். அவரது கதாபாத்திரம் குறைவாகவே உள்ளது. எதிர்மறை வேடத்தில் வெங்கடேஷ் வைபி சிறப்பாக நடித்துள்ளார். இந்த படம் அவருக்கு நல்ல பெயரை தரும். மற்ற நடிகர்கள் திருப்தி அளித்துள்ளனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.